நான் என்ன சொல்ல வரேன்னா, சீமானுக்கு ஒரே ஒரு கருத்தை சொல்றேன். சீமானை விட்டு வெளியே போய் நினைக்க வேணாம். சீமானுக்கு சேர்த்துட்டே அந்த பதில். சீமானுக்கு நான் சொல்ல வர விஷயம், நீங்க உண்மையிலே எந்த பக்கம் தான் இருக்கீங்க, உங்களுக்கு என்னதான் பிரச்சனை அதை முதல்ல சொல்லுங்க. உங்களுடைய பிரச்சனை என்ன, உங்களுடைய ஸ்டாண்ட் என்ன? முருகனுக்கா முஸ்லீமுக்கா? எந்த பக்கம் நிக்கிறீங்க? இங்கிட்டு பத்த வச்சு விடுறது, இங்கிட்டு தண்ணியை ஊத்தி விடுறதுன்னா நாங்கள் என்ன முட்டாப்பலா? நாங்கள் முட்டா ஏன்னா நம்ம இருக்குங்கிறதுக்காக எதையோ அவனை சொல்லிவிட்டே போறதா எல்லாருமே. சீமா என்ன சொல்றாரு, ஈஸ்வரனும் முருகனும் இந்து கடவுள்களா? நான் ஆர்குமெண்ட் பண்ண நான் வரையல ஆறாவது அப்படின்னு கேட்கிறாரு. அவருக்கு தயாரா இருந்தா நான் ஆர்குமெண்ட் பண்ண நான் வர்றேன். நம்ம மொழி போர் தியாகின்னு இறந்தாங்க, அது ஐம்பது பேர் நூறு பேர் செத்தாங்க. பலனடைஞ்சது யாரு? கர்நாடக குடும்பம் தான் பலனடைஞ்சு. இப்ப இலங்கையில போர் நடந்துச்சு, அவனுக்குள்ள அவங்க சண்டை போட்டு கிடந்தேன். அதை வச்சு எங்க அண்ணன் பிரபாகரன் ஏன் கடவுள் பிரபாகரன் நீங்க கோஷம் முடிச்சு அவனை பொறுத்துறீங்க, நீங்க அரசியல் பண்ணாமையா இருக்கீங்க? வணக்கம், எட்டாம் நம்பர் தலைவர் பேசுறேன். இன்னைக்கு ஒரு பேட்டியில சீமா என்ன சொல்றாரு, ஈஸ்வரனும் முருகனும் இந்து கடவுள்களா? நான் ஆர்குமெண்ட் பண்ண நான் வரையல ஆறாவது அப்படின்னு கேட்கிறாரு. அவருக்கு தயாரா இருந்தா நான் ஆர்குமெண்ட் பண்ண நான் வர்றேன். ஏன் இந்து கடவுள் இல்லை, இந்து கடவுள் இல்லை நீங்க எப்படி சொல்றீங்க? நான் கேட்கிறேன், இந்துனா ஆறு முதல்ல அதை சொல்லுங்க. ஒவ்வொரு மதத்துக்கும் இன்னாரு தோற்றுவிச்சாங்கன்னு இருக்கு. கிறிஸ்துவ மதத்துக்குன்னா இயேசு தானே, இயேசுல இருந்து தோற்றுவிச்சாருன்னு வருது. முகமது நபி அதே போல முஸ்லீம் மதத்துல இருந்து அதுல இருந்து வருது. அதே போல புத்தரு, புத்த மதத்தை மகாவீரர், ஜைன மதம், இப்படி வருது. ஒன்னொன்னு வந்துகிட்டே இருக்கு. அதே போல சிங்கு மதம், அவர் ஒரு தோற்றுவிச்சாருன்னு வருது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு புத்த மதத்தை ஒவ்வொரு மதத்தை தோற்றுவிச்சவருடைய பேர் வருது. ஆனா இந்து மதத்தை தோற்றுவிச்சவருக்கு பேரு யாருன்னே தெரியல. அது பாட்டுக்கு வழி வழியா வந்துகிட்டு இருக்கு. வழி வசிஷ்டர் என்ன வசிஷ்டர் என்ன சொல்றாருன்னா, வானத்துல கடந்தக்கூடிய ஆகாயத்துல இருக்க செதறி கடந்ததை பூரா நான் எடுத்து கோர்த்து வச்சிருக்கேன் வேதத்தை, இதுவே வேதம் அப்படின்னு சொல்ல வர்றாரு. யாரு வேத எழுதுனேன்னு அவர் சொல்லல, அதையும் பாத்துங்க. யாரு வேதம் எழுதுனேன், ஏன் அப்படி மேலே இருக்கு அப்படிங்கிற அவரை நான் உருவாக்கலைன்னு சொல்றது சொல்லல, அவர் நான் சேர்த்துட்டே வச்சிருக்கேன், ஏற்கனவே உருவாக்கி அது பாட்டுக்கு இருக்கு அப்படின்ட்டு வசிஷ்டர் அவர் சொல்றாரு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயத்த வர்றாங்க போறாங்க. ஞானிகள் ஒரு நாள் ஒரு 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 வருஷத்துக்கு ஒரு ஞானிகள் வர்றாங்க, சில விஷயங்கள் பேசுறாங்க, சில விஷயம் சில பேர் அமைதியா இருக்காங்க, அப்படியே போய்கிட்டே வந்துகிட்டே இருக்காங்க. முத முத ரிக்கு வேதந்தே முத முத இந்தியாவுல பழமையான வேதம்னு சொல்றாங்க. ரிக் வேதத்திலே ரிக்கு வேதமே பழமையான வேதம். ஆனா ரிக்கு வேதத்தினுடைய ஆண்டுகள் வந்து ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் வருஷத்துக்கு மூவாயிரத்தி ஐநூறு வருஷத்துலேயே அவங்களுடைய அறிவியல் ரீதியா அவங்களுடைய கணக்கு எடுத்து கூட சொல்றாங்க. அதுக்கு என்ன காரணம், அதுக்கு என்ன விளக்கம் சொல்றாங்கன்னா, ரிக்கு வேதத்துல வந்து ஆஹ் எழுதுனவங்க வந்து ஆரியர்கள் எழுதியிருக்காங்க, பிராமணர்கள் எழுதியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து எங்க இருந்து வந்திருக்காங்கன்னா உஸ்பெகிஸ்தானு, ஈரானு, ஈராக்கு, எகிப்து, அங்கே இருந்து இங்கிட்டு வந்திருக்காங்க. அவங்க வந்து நாடோடிகள், அவங்களுக்குன்னு இடம் இல்லை. அவங்க வருவாங்க, அவங்க வாட்டுக்கு மேய்ச்சலுக்கு வருவாங்க, ஆடு மாடை கொண்டுகிட்டு வருவாங்க, ஒரு ஊருக்கு வருவாங்க, அந்த வேதம் பாங்க இந்த வேதம் பாங்க ஓதுவாங்க, அப்ப அடுத்த ஊருக்கு போயிடுவாங்க. இப்படித்தான் வரலாறுல கிறிஸ்டியிலே அவங்க இவங்க இப்போதைக்கு இருக்க எடுத்திருக்காங்க. நான் சொல்ல வர்றது என்னன்னு கேட்டாக்க, அங்கே இருந்து புறப்பட்டாங்கன்னு சொல்றீங்கல்ல, அப்புறம் அங்கேயே தங்குனா அங்கேயே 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 தங்குனாங்களா அவங்க? அங்கே இருந்து புறப்பட்டாங்கன்னு சொல்லி Uzbekistan, Iran, Iraq, Egypt, Saudi Arabia அப்படி புறப்பட்டு இருக்காங்கன்னு வைங்க. அந்த ஆரியர்கள் புறப்பட்டு இருக்காங்கன்னு நீங்க சொல்றீங்க. அப்பன்னா அந்த பிறப்புறதுக்கு முன்னாடி அங்கேயே தங்குனாங்களா? அப்ப அவங்களோட வரலாறு இருக்கா? கிடையாது. ஏன் கருத்து என்னன்னு கேட்டாக்க, உலகத்திலேயே தோன்றின ஒரே ஒரு இடம் எதுன்னு கேட்டா மனிதன் தோன்றின இடம், வேதம் தோன்றிய இடம், கடவுள் தோன்றிய இடமே இந்தியா தான். இன்னும் தெரிஞ்சு பாருங்க, இப்ப நீங்க சொல்றிய கிரேக்கம் கழுத குதிரைன்னு இருக்காது. நீங்க பண்ணிருக்கக்கூடிய ஆராய்ச்சி அடிப்படையில கிரேக்க முன்னணியா இருக்கலாம். இன்னும் ஆராய்ச்சி நிறைய இருக்கே, இருக்கா? அப்ப முதல் கீழடியை முன்னாடி சொல்லுவாக்கானா? இப்பதானே கீழடி இந்த மயிரை புடுங்குது. முன்னாடி எங்க கீழடி சொன்னீங்க? இருபது வருஷத்துக்கு முன்னாடி எங்கேயா கீழடி? அப்ப இன்னும் ஆராய்ச்சி கண்டு இன்னும் நடந்துகிட்டே இருக்கு. இன்னும் நடக்கும் பொழுதே உங்களுக்கு தெரியும், ஆகா இந்தியாவில இருந்து தாண்டா ஆரியன் தோண்டி இருக்கு, இந்தியாவில தாண்டா வேதம் தோண்டி இருக்கு, இந்தியாவில தாண்டா ஈஸ்வரன் தோண்டி இருக்காரு, இந்தியாவில தாண்டா பிரம்மா தோண்டி இருக்காரு, விஷ்ணு தோண்டி இருக்காருங்கிற விஷயம் நீங்க எடுக்க எடுக்கத்த இனிமே வரும். நான் சரி இப்போதைக்கு இல்லைன்னாலும் இனிமே எடுக்க எடுக்க வரும். அப்ப அங்கே ஈரான்ல இருந்து உஸ்பெகிஸ்தான்ல இருந்து வந்த ஆரியர்கள் நடமாட்டத்துல வந்துகிட்டே இருக்கும்போது வந்தவங்க இதோட உங்களோட கணக்கு இருக்க ஒழிய, என் கருத்து என்னன்னா இங்க இருந்ததே அங்க போயிருக்காங்க. நான் சொல்றேன், ஆரியர்கள் இங்கேதான் இருந்திருக்கணும். இங்க இருந்ததே அவங்க ஆடு மாடை மேய்ச்சிக்கிட்டு மக்களை பார்த்துக்கிட்டு வேத ஓதிக்கிட்டு ஜனங்கள்ட்ட உபதேசம் பண்ணிக்கிட்டு ஜனங்கள்ட்ட பாடம் நடத்திக்கிட்டு பாடசாலை நடத்திக்கிட்டு இங்க கொஞ்ச நாள் இருந்திருக்காங்க. ஒரு தேவையா இருந்திருக்கு. அங்கே ஒரு மழை பெய்யாம இருந்திருக்கலாம், அங்கே நோய் நொடியில இருக்கலாம் அந்த நாடுகள், அந்த பகுதிகள். அவங்க ஆரியரோட வேலை என்னங்கிறீங்க? நோய் நொடி இருந்தா அவங்க டக்குன்னு ஒரு நாலு சுப்பியை போட்டு அவங்க யாகம் நடத்தணும். அவங்க என்ன வேலை என்ன? ஆரியருடைய வேலை என்னன்னு தெரியுமா? அவங்க யார் கையிலும் சோறு வாங்கி சாப்பிடக்கூடாது. அவங்க யாகம் தான் நடத்தணும், அரிசி தான் வாங்கணும். எது கொடுத்தாலும் சரி பச்சையா கொடுக்கணும், அவ்வளவுதான். அவங்க வீட்டுல வேக வச்சு கொடுக்கூடாது. அவன் விதி அது, அது எழுதப்பட்ட விதி அது. அவன் கொண்டு வர்றது. ஆரியனா அவன் இஷ்டத்துக்குலாம் எழுத முடியாது எதையுமே. நீங்க உன்னை கொண்டு வாங்க உங்க இஷ்டத்துக்கு, ஜெயிக்குமா பார்ப்போம். ஜெயிக்காது. ஆக மொத்தம் அரிசி தான் கேட்கிறேன். அரிசி வாங்குவேன், எதுவோ பச்சையா வாங்குவேன், அவன் சமைச்சு சாப்பிடுவேன். அடுத்த ஊருக்கு போவேன், மழை இல்லையும் பாங்க. ஒரு நாலு பேர் நாலு ஐயர் போவேன், வேதத்தை ஓதுவேன், அங்கே மழை வந்துடும். இன்னொரு ஊருக்கு போவேன், எதிரிகள் படையெடுப்பும்பேன். அதுக்கு ஒரு நாலு அந்த எதிரிகள் படையெடுப்பு இருக்காது. ஆக மொத்தம் பார்ப்பேன், அங்கே உள்ள செல்வந்தேன் பார்ப்பேன். ஆகா நமக்கு நல்லா பண்ணிட்டாங்க, இந்தாங்க ஒரு பா ஒரு மாடை பிடிங்கன்னு கொடுப்பேன். அந்த மாடை பற்றிட்டு அடுத்த ஊருக்கு போய்ங்க. அவங்க வந்தோடிகள் நாடோடிகள் சுருக்கமா அது மாதிரி இங்கிட்டு போவேன், அங்கிட்டு போவேன், அங்கிட்டு அவனுக்கு இடமே இருக்க இடமே தெரியாது. அப்ப அங்கே போய் இருந்திருக்கேன், அங்கே இருந்து சரி திருப்பி இங்க வருவோம்னு வரும்போது இவங்களுக்கு அதுவே ஆதாரமா கிடைச்சிருச்சு. இங்க இருந்து போன ஆதாரம் எங்களால் புரட்ட முடியல. இதனால அவன் அங்கே இருந்து வந்தேன் இங்க இருந்து வந்தேங்கிற பேச்சுக்கெல்லாம் இங்க எல்லாம் வேலையே கிடையாது. இங்க இருந்து இந்தியாவில தான் இருந்திருக்காங்க, இங்கேதான் உருவாயிருக்கு. ரிக்குவேதத்துல என்ன சொல்றேன், ஈஸ்வர வழிபாடு இருந்திருக்குன்னு சொல்றேன். இதுக்கு என்ன சொல்றீங்க நீங்க? ரிக்குவேதத்துல ஈஸ்வர வழிபாடு இருந்திருக்கான். ரிக்குவேத ஈஸ்வர வழிபாடு ஆறு பிராமண வீட்டுலதான் ஈஸ்வரன் சிலை இருந்திருக்கு. லிங்க சிலை ஈஸ்வர வீட்டுல பிராமண வீட்டுல இருந்திருக்கான். பிராமண வீட்டுல இருந்தவனு அதை பப்ளிக் கொண்டு வரல, பொதுமக்கள் கொண்டு வரல, கோயில் கட்டல. கோயில் கட்டாம சுலோகத்துலதான் ஈஸ்வரன் சொல்லியிருக்கான், சுலோகத்துலதான் பெருமாளை சொல்லியிருக்கான், சுலோகத்துலதான் பிரம்மனை சொல்லியிருக்கான். அத்தனை பேரையும் சுலோகத்தை இந்திரன் சந்திரன் எல்லாத்தையும் சுலோகத்திலையும் சொல்லியிருக்கேன். ஆனா அப்ப ஏன் அப்ப வெளி உலகத்துக்கு கொண்டு வரல? மந்திரத்துல இருக்கல, இப்ப வெளி உலகத்துக்கு ஏன் கொண்டு வரல? பிராமண வீட்டுல மட்டும் தான் சிலை இருக்கு, வீட்டுக்குள்ளதான் இருக்கு, யாரையும் அனுமதிக்கிறது இல்லை. அதுக்குள்ள அவன் மந்திரம் போடுவேன், எல்லாம் பண்ணிக்குவேன். வெளியில வரும்போது சுலோகத்தை மட்டும் போடுவேன், யாகத்தை நடத்துவேன், சொல்லிட்டே போயிட்டே இருப்பேன். ஆனா அவன் ஏன் அதை சொல்லலை, ஏன் கோயிலை கட்டலப்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவனுக்கு சமிச்ச செய்தி கிடைக்கல. அவனை ஏ அவனை இயக்கக்கூடிய சக்திகள், அசரரி, ஞானிகள், ரிஷிகள், தெய்வங்கள், அவங்க செய்தி கொடுக்கணும்ல. செய்தி கொடுத்தா தானே ஒரு விஷயத்தை இறங்கலாம். ஆக மொத்தத்தை நான் செய்தி கொடுக்கறதுக்காக வீட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு இருக்கேன். செய்தி கிடைச்சவனே கோயிலா வருது, வெளியில வருது. இங்க கோயிலா கட்டுறேன், கும்பாபிஷேகம் நடத்துறேன், அந்த வேலை பார்க்குறேன், அப்புறம் அடுத்தடுத்த வேலை பார்க்குறேன். இப்ப தஞ்சை பெரிய கோயிலை வச்சுக்கோங்க, ஆறு கட்டுன்னு சொல்றேன். ஈரான்ல இருக்கக்கூடிய ஒரு இதே ஆறைய கூட்டிட்டு வான்றான். கூட்டிட்டு வான்னு ஈஸ்வரன் சொன்னாராம். தூக்கத்துல மன்னரை கூப்பிட்டு, இங்க வாப்பா, இங்க இருக்கக்கூடிய எனக்கு ஐயர்லாம் வேணாம், எனக்கு அங்க போய் ஈரான்ல இருக்காங்க, குடும்பி போட்டு இருப்பாங்க, நீ போய்கிட்டே இருந்த மன்னருக்கு வண்டி கட்டி போய் அங்க இருந்து கெஞ்சி கூத்தாடி பட்டம் எழுதி அப்புறம் கூப்பிட்டு வந்தாங்க. அது மாதிரி செய்தி வந்தா தானே இன்னொரு வேலை இறங்கலாம். அதனால அவங்க வச்சுக்கிட்டே இருக்காங்களே ஒழிய செய்தி கிடைக்கல. அந்த ஆனா வழிபாடு, உருவ வழிபாடு, ஈஸ்வர வழிபாடு இருந்துகிட்டே இருக்கு. அதை பாத்துங்க. அப்ப இதெல்லாம் எப்படி சொல்றீங்க நீங்க? இந்து இல்லாம என்ன? நான் கேட்கிறேன், இந்து இல்லாம என்னையா? வைணவம் இல்லாம ஈஸ்வரன் இந்து இல்லையா? இந்து இல்லையா? முறி என்ன? அப்புறம் முறி இல்லையா? சைவம் இல்லையா? நீ சைவமா வைணவமா அது பிரச்சனை கிடையாது. இப்ப இந்துக்களுங்கிறது யாரு, முஸ்லிம்களுங்கிறது யாரு, இவங்களுக்கு யாரு? நான் ரெண்டே கேள்வி. இந்துக்களுங்கிறது என்ன அடையாளம்? உருவ வழிபாடு பண்றவங்க இந்துக்கள். ஒன்னும் பெரிய விஷயமெல்லாம் கிடையாது, ரொம்ப இதெல்லாம் கிடையாது. உருவ வழிபாடு பண்றவங்க தான் இந்துக்கள். உருவ வழிபாடை நம்புறவங்க இந்து. வேற எங்கேயுமே உருவ வழிபாடு கிடையாது. உருவ வழிபாடு நம்மகிட்ட இருந்தே தோன்றிருக்கு. முன்னாடி தோன்றிருக்கலாம், மறைஞ்சிருக்கலாம். ஆனா அதை அப்ப திருப்பி வந்து ஆதிசங்கரதே அதை வலுவாக்குறாரு, திருப்பி ஆதிசங்கரே வலுவாக்குறாரு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஒரு சின்ன விஷயத்த நான் ஆறு மனசை புண்படுத்தணுங்கிறது கிடையாது என் நோக்கம். இருந்தாலும் நான் இதை சொல்லிக்கிறேன். இப்ப பாத்தீங்கன்னா புதுசா ஒரு ஆன்மீகங்கிற பேர்ல கடுமையா கிளம்பி இருக்கு ஒவ்வொன்றும். இப்ப பசவண்ணார் இருக்காரு, கர்நாடகத்துல பசவண்ணார்னு ஒருத்தர் இருக்காரு, சைவ மதத்தை போதிச்சு லிங்காயத்து சமுதாயத்தை சேர்ந்தவர். ஆனா அவர் ஒரு சமயத்தை உருவாக்குறாரு. சைவ சமயத்தை உருவாக்கணும்னா அவருக்கு ஏக ஓகமா ஆளு கே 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 இங்க எப்படி சன்மார்க்க சபை இங்க எப்படி இருக்கோ அது மாதிரி அங்க பயங்கரமான கூட்டம் கூடுது கர்நாடகத்துல. கூட்டம் இன்னமும் அந்த மக்கள் முப்பது சதவீதம் பேர் இருக்காங்க அங்கே. பசவண்ணார் லிங்க லிங்கா சமுதாயத்துல முப்பது சதவீதம் பேர் இருக்காங்க. அவங்க தனி சாதியா தனி சாதி சனி மதமா அறிவிக்க சொல்றாங்க. அப்ப சுப்ரீம் கோர்ட்ல வழக்கு நடக்குது. நாங்க இந்து மதம் இந்து மதம் இல்லை, நாங்க நாங்க இந்து மதம் இல்லப்பா, நாங்க சைவ மதம். பசவண்ணாருங்கிற நாங்க நாங்க தனி, எங்களை அறிவின்னு அவன் கேட்கிறேன். இப்ப அவன் அறிவிச்சாச்சுன்னு வைங்க, அவங்க இந்து மதம் இல்லையா? அது மாதிரி வந்ததாப்பா இதெல்லாம். சைவம் வைணவம் எல்லாம் தனித்தனியா கும்பிடுறதே வேற வேற. ஆனா மந்திரம் தந்திரம் சோதிடம் எல்லாம் இதுக்குள்ளதானே இருக்கு, வேற வெளியில இருக்கா? வெளியில கிடையாது. எல்லாமே இதுக்குள்ள காலப்போக்குள்ள எல்லாமே உள்ள உள்ளடக்கி வந்து, அதனாலதானே இதுக்கு அட்ரஸ் கிடையாது, உருவாக்கின பேர் கிடையாது, கடைப்பிடிக்கிற யார் யாருன்னு தெரியல. அதனால இருக்கு அடையாளம் தெரியாம இது வளர்ந்துகிட்டே இருக்கு. அடையாளம் தெரியாம சாட்சியா அது நின்றுகிட்டே இருக்கு காலங்காலமா. மற்றவங்க எல்லாம் வருவாங்க போவாங்க, அவர் உருவாக்குனாரு, அவர் வந்தாரு போனாரு, இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை. இப்ப அதே மாதிரி இப்ப சன்மார்க்க சபை எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்க இதே மாதிரி தான், அவங்களுக்கு வழக்கு நடக்குது. இப்ப எங்களை தனி மதம் ஆக்குங்க, நாங்க சுத்த சன்மார்க்கம் தனி மதம், நாங்க இந்து மதம் கிடையாது அப்புறம் அவங்க போட்டுருக்காங்க. இந்து மதம் கிடையாது, நாங்க எந்த மதமும் கிடையாதுங்கிறாங்க. அவர் ஒரு வழக்கு நடக்குது அங்கே. அப்ப அவங்களும் போயிடுறாங்க, அவங்க இந்து மதம் இல்லையா? அவங்க இந்துக்கள் இல்லையா?
அவர் சைவ மதம் இல்லை அவங்க, அது கிடையாது. அவங்களுக்கு சூழ்நிலைக்கு ஏற்றபடி அவங்க மனதுக்கு தோன்றதை பேசுறாங்க. நம்ம அதே பெரிய ஆளு, நம்ம இதே தனியா இருக்கு அப்படின்னு நினைக்கிறாங்க. அவங்க ஒரு உரிமையை கேட்கறாங்க, அவங்களுக்கு ஒரு மனசுல பட்டதை பேசுறாங்க, வைக்கிறாங்க. அது நடக்குது, நடக்காம போயிட்டு போகுது, அது நமக்கு தெரியாது. ஒவ்வொருத்தரும் வர்றவங்க பூரா ஒவ்வொரு விஷயம். குருநானக் வந்தாரு, அவர் ஒரு மதத்தை உருவாக்குனாரு, அது சிங்கு மதம். அது பாட்டுக்கு அதுக்கு ஓடிக்கிட்டே இருக்கு, அது பாட்டுக்கு அங்கிட்டு ஒரு பக்கம் ஓடிக்கிட்டே இருக்கு, அது சிங்கு, அவர் பேரை சொல்லலாம். இப்ப இதே மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கு. இப்ப இப்ப திருவாசகத்தை படிக்கக்கூடிய ஒரு ஆன்மீக கூட்டம் இங்கிட்டு ஒரு கூட்டம் வந்துகிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்ச நாள் பாருங்க, திருவாசக குரூப்பு நாங்க ஈஸ்வரனை மட்டும்தான் கும்பிடுவோம், வேற சாமியெல்லாம் கும்பிட மாட்டான், உருவ வழிபாடுக்கு நாங்க வரமாட்டோம், எங்களுக்கு தனி எங்களுக்கு சமயம் வேணும், தனி மதம் வேணும்னு அவன் குரல் கொடுத்துருக்கான். எங்களுக்கு அது இல்லை, எங்களுக்கு ஈஸ்வரன் மட்டும்தான் எங்களுக்கு வேணும், மற்றதெல்லாம் வேணாம். முருகன் வேணாம், கணேச வேணாம், அவர் வேணாம், இவர் வேணாம், அவன் போர் கொடுத்துக்கிடுவான். அவனும் பாருங்க, அவனும் ரிட்டு தாக்கல் பண்ணிடுவான். நாங்க நாங்க வந்து திருவாசகம் குரூப்பு, எங்களுக்கு இதெல்லாம் வேணாம், எங்களுக்கு நாங்க தனியா போறோம், சேச்சியா போறோம். அவன் கோர்ட்ல கேஸை போட வேண்டியான ஒரு ஆளு போட்டா அது பாட்டுக்கு இழுத்துட்டு கிடக்கு, இழுத்துட்டு கிடந்த மாதிரி. அது மாதிரி அவங்க அவங்க ஒரு பக்கம் போவாங்க. இப்ப எதுக்கு இதை சொல்ல வரேன்னா, நானு எத்தனை விஷயங்கள் மாறி மாறி போனாலும் இதுக்குள்ளதே எல்லாமே பின்னிதான் கிடைக்க ஒழிய எதுவும் வெளியே போயிடல, வெளியில இருந்து உள்ளேயும் வந்துடல. நல்லா உனக்கு தெரிஞ்சுக்கணும் எல்லாருமே. இப்ப நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் நீங்க எப்படி எடுத்துக்கிட்டாலும் சரிதான், யார் வருத்தப்பட்டாலும் சரி, வருத்தப்படாம இருந்தாலும் சரி, அதுக்காக ஒண்ணும் இல்லை. காலத்துல ஆரம்பத்துல இருந்து சோதிடம் இருக்கு, சாஸ்திரம் இருக்கு, சம்பிரதாயங்கள் இருக்கு, சடங்குகள் இருக்கு. இதுகள் சில வேற இப்போ முக்கால்வாசி பிராமணர்கள் இதை செய்ய முடியும் அப்படிங்கிற வேத சட்டங்கள்லாம் ஏற்றி வச்சிருக்காங்க. என்ன ஆரம்பத்துல ரிக்கு வேதம், சாம வேதம், அசுர் வேதம் என்ன சொல்லிச்சோ அதைத்தான் இவங்க இன்னைக்கு வரைக்கும் மாடலேசனா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவ்வளவுதான், வேற எதுவுமே கிடையாது. சாமி சாமி சொன்னாலும் அதுதான், பசவண்ணா சொன்னாலும் அதுதான், இவர் திருவாசகத்துல சொன்னாலும் அதுதான், புதுசா எதுவுமே கிடையாது. ஆக மொத்தத்துல அங்கே இருக்கிறதே இவங்க மாடலிகேஷனா பண்ணி பண்ணி அவங்க கூடுதலா படிக்க விட்டு அவன் பாட்டு கையில வர்றதை பூரா எழுதிக்கிட்டு ஆகா ஓகோன்னு கூட்டி அதுதான் நல்லது, இதுதான் நல்லது. ஞானிகள்கிட்ட இந்த வீடியோ பார்த்தவங்க ஞானிகள்கிட்ட பழக்கம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்ல நீங்க சொல்லணும். எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரிதான், நீங்க எவ்வளவு கத்துக்கிட்டாலும் சரிதான், எவ்வளவு உயர போனாலும் சரிதான். ஆனா அவங்க என்னன்னா கீழே நேரடியா போவங்க சொல்றாங்க, நம்ம சோதிட நேரடியா ஐக்கியமாயிரலாம்ன்றாங்க. பசவண்ணா சொல்றாரு இப்படி போய் ஐக்கியமாயிரலான்றாங்க. ஒவ்வொரு ஒவ்வொரு ஆளும் ஒண்ணு ஒண்ணு சொல்றாங்க. புத்தர் சொல்றாரு, அவரும் ஒண்ணு சொல்றாரு. எதையுமே வழியே வராது, சாத்தியமே படையாது, அதுக்கு வழியும் இல்லை, பாதையும் இல்லை. அதை பார்த்துங்க, வாழ்க்கையை விரயமாக்கிறாதீங்க எல்லாருமே. நான் உங்களுக்கு எல்லாம் பல எல்லாரும் நினைச்சு பரிதாபப்படுறேன். வீணா போயிருவீங்க. ஏழு பிறவி இல்லை நூறு பிறவி எடுத்தாலும் இவங்க பக்கம் போனீங்கன்னா உங்களால பிறவி இல்லாத நிலையை அடையவே முடியாது. சரி, சிக்கி சின்னவனமா இங்க கிடக்க வேண்டியது வேலை. இது கலியுகம், மாத்தி மாத்தி தான் நடக்கும் எல்லாமே. எச்சரிக்கையா இருக்கணும் பொதுமக்கள் கூட. கலியுகம் இங்க என்ன வேணுமோ உனக்கு என்ன தேவை பூரா எல்லா வேதத்துல இருக்கு.
உனக்கு என்ன வேணுமோ சாஸ்திரமா சடங்கா, சாஸ்திரம் சடங்கு செஞ்சாத்தே உன் பாவங்கள் போகும். அதுல ஒரு அதுல கணக்கெல்லாம் இருக்குது. சில சாமிகள் வந்து வாங்கிட்டு போகும், சில அதிதேவதைகள் வந்து வாங்கிட்டு போகும். சும்மா நேரடியா நான் ஈஸ்வரன்ட்ட போறேன், நேரடியாக அவனை எப்படி கழுத்தை பிடி வெளியே தள்ளி விட்டுருவாங்க. அங்க என்ன வேலை? எல்லாரும் ஈஸ்வரன்ட்ட போனா அங்க என்ன வேலை? இது ஒரு சிஸ்டமேட்டிக், அவ்வளவுதான். ஒவ்வொரு சாமிக்கு ஒரு சாமி இருக்கு, ஒரு சாமி இருக்கு, குலசாமி இருக்கு ஒவ்வொருத்தனுக்கும், ஒவ்வொருத்தனுக்கும் முருகன் இருக்காரு, கணேசன் இருக்காரு. இது ஒரு சிஸ்டமேட்டிக். ஒரு ஊர் காவல் தெய்வம் இருக்கு, ஊர் காவல் தெய்வம் இருக்கு, குல தெய்வம் இருக்கு, ஒரு மாறி மாறி எல்லாமே ஒரு சிஸ்டமான ஒண்ணுதான். வர்ணன், தேவேந்திரன், இந்திரன், சந்திரன், மலைக்கு ஒருத்தன், காத்துக்கு ஒருத்தன், ஆகாயத்துக்கு ஒருத்தன், பூமிக்கு இப்படி எல்லாம் இருக்குல்ல. அது மாதிரி இது ஒரு சிஸ்டமேட்டிக் தான். இந்த சிஸ்டத்தை விட்டு உங்களால ஒரு பிட்டு நகல முடியாது, ஒரு பிட்டு நகல முடியாது. அங்க நீங்க நேரடியா போனீங்கன்னா பிடிச்சி போட்டே பிடிச்சி வெளியே தள்ளி வாங்கி. இங்க உனக்கு என்ன வேலை? எல்லாமே சிஸ்டம் முடிஞ்சிச்சு. இப்ப எவ்வளவு பெரிய ஆளா இருக்கட்டும், இப்ப இங்க இருந்து இப்ப இன்னைக்கு பிரதமர் கூட மாத்தலாம், ஆனா இதே அதிகாரி தான் இருக்க முடியும். இந்த அதிகாரி தூக்கிட்டு வேணா வேற அதிகாரியை போடலாம். கலெக்டர், இந்த கலெக்டர் சரின்னா அடுத்த கலெக்டர் தூக்கி வேலை பார்க்கலாம். ஆனா சிஸ்டம் ஒண்ணுதான், அவங்க வச்சு வேலை பார்க்க முடியும். பிரதமர் வந்து இங்க எல்லாரும் நேரடியாக கணக்கு எடுக்க முடியுமா? முதலமைச்சர் வந்து இங்க வியூ ஆபீஸ்ல வேலை பார்க்க முடியுமா? இல்ல வெட்டு குத்து கேஸ் எழுத முடியுமா? முடியாது. ஆக சிஸ்டம் இது இதே மாதிரி தான், அதுவும் சிஸ்டமா தான் இருக்கு. எந்த பாதையுமே நீங்க விலகி போகவே முடியாது. விலகி போனீங்கன்னா நட்டம் உங்களுக்கு தான், அவங்களுக்கு கிடையாது. அது ஏன்னா அது கழிவுகம் அப்படிதான் இருக்கும். பார்க்கும்போது எல்லாமே இனிமையாத்தே இருக்கும். அதனால இதுல இருந்து எந்த சிஸ்டம் இருக்கா, வாங்க போங்க. என்னுடைய தாழ்வான கருத்து, அனைத்து விஷயத்தையும் முத இந்த சடங்குகள் சாஸ்திரங்கள், இப்ப இறந்த பண்ண பதினாறு நாள் கழிச்சு ஐயர்ட்ட போங்க, யாகம் நடத்துங்க வீடுகளில், அதை பண்ணுங்க இதை பண்ணுங்க. இப்ப சிவவாக்கியர் இருக்காருன்னா உள்ளதே நான் கடவுளை பார்ப்பீங்கிறார். சுட்ட சட்டி சுவை எறியுமோ அப்படின்னு உள்ளது. அவர் கடவுளை பாக்குறதுக்கு நாக்கு தள்ளி போச்சு சிவவாக்கியர். அவர் கடவுளை அடையிறதுக்கே அவர் நாக்கு தள்ளி போச்சு. அப்புறம் இவர் அடுத்தவரை கொண்டு சேர்க்கிறது, இவர் அது இதுன்னு குழப்பி அடிச்சு பிராமணத்தை எதுக்குறீ, அதை பிராமணத்தை நீங்க எதிர்த்து என்ன பண்ண போறீங்க? நிக்குமா? நீங்க ஒரு ஆளு தான் எதுக்க முடிஞ்சுச்சு. ஆனா இன்னும் உயிரோடு இருக்காது. அது ஏற்கனவே எழுதி வச்சது, வலுவான ஆள் எழுதி வச்சது, மனு எழுதி வச்ச விஷயம், அது பிரேம எழுதி வச்ச விஷயம். சிவவாக்கியர் இல்ல, ஆயிரத்தி எட்டு சிவவாக்கியர் வந்தாலும் அது கிட்ட கூட ஆட்டி கூட பார்க்க முடியாது. நீங்க இதை நினைச்சுக்கிட்டீங்க ஒரு ஆளு, நீங்க ஒரு ஆளு போய் அடைஞ்சிட்டீங்கன்னா இது ஊர் அடையாம இருக்குமோ? அதெல்லாம் உண்மை இல்லை. நான் சிவவாக்கியரை குறைவா பேசல, எதுவுமே இல்லை. நீங்க எந்த பாதையுமே தேவையில்லை, எல்லாமே இங்க பாதையாத்தான் போட்டுட்டே இருக்கு. எல்லாம் இங்க பாதை அப்படியே இருக்கு. அதனால அத்தனை சாஸ்திரம், சம்பிரதாயம், சோதிடம், இந்த மாதிரி எல்லா விஷயத்திலுமே நீங்க இதுல இருக்கக்கூடிய விஷயத்தையே கடைப்பிடிங்க பொதுமக்கள், போதும். இதை விட்டுட்டு அதை சீமா சொல்றது அந்த கடவுளாங்கிறது, இவர் சொல்றது இந்த கடவுளாங்கிறது, அந்த மதமாங்கிறது, இது சைவ மதமேங்கிறது. அதுங்கிறது நான் என்ன சொல்ல வரேன்னா, சீமானுக்கு ஒரே ஒரு கருத்தை சொல்றேன். சீமானை விட்டு வெளியே போயிட்டு நினைக்க வேணாம், சீமானுக்கு சேர்த்துட்டே அந்த பதில். சீமானுக்கு நான் சொல்ல வர விஷயம், நீங்க உண்மையிலே எந்த பக்கம் தான் இருக்கீங்க, உங்களுக்கு என்னதான் பிரச்சனை அதை முதல்ல சொல்லுங்க. உங்களுடைய பிரச்சனை என்ன? முறிய ஐயாங்கிறிய, முறிய பாட்டேங்கிறிய, கடைசியில பார்த்தா தீவை ஏத்துறதுக்கு ஆச்சாக்கும் பூச்சாக்குங்கிறிய.
கிரானைட் கல்லை வெட்டிட்டு போயிடுவேன். நீங்க முதலமைச்சரானதே கிரானைட் கல் உங்க திருப்பரங்குன்றம் மலை இருக்காது. வேற யாரு மு- முதலமைச்சரான திருப்பரங்குன்றம் மலையை ஆட்டி பார்க்க முடியாது, அசைச்சு பார்க்க முடியாது. அதனால இதெல்லாம் தேவையற்ற பேச்சப்பா. வள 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 வளர்த்துக்கிட்டா போறது ஒரு பிரச்சனைய. உங்களுடைய ஸ்டாண்ட் என்ன? தீபத்துக்கு ஆதரவு தெரிவிக்கிறீங்களா, முஸ்லீமுக்கு ஆதரவு தெரிவிக்கிறீங்களா? ரெண்டே பேச்சுட்டேன். முருகனுக்கா முஸ்லீமுக்கா? எந்த பக்கம் நிக்கிறீங்க? இங்கிட்டு பத்த வச்சு விடுறது, இங்கிட்டு தண்ணியை ஊத்தி விடுறதுன்னா நாங்கள் என்ன முட்டாப்பலா? நாங்கள் முட்டா ஏன்னா நம்ம இருக்குங்கிறதுக்காக எதையா அவனை சொல்லிவிட்டே போறதா? எல்லாருமே எல்லா மனுஷன் வர்றேன் பூரா நான் இருக்கேன் அப்படிங்கிறக்காக எதையா அவனை பத்த வச்சு விட்டுட்டு போயிட்டே இருக்கிறதா? இதெல்லாம் தப்பு, இதெல்லாம் தப்பு. காலங்காலமா ஒரு அடையாளத்தை காப்பாத்தணும்னு நினைக்கிறாங்க ஒரு கூட்டம். அது நமக்கு பிடிக்கும் பிடிக்காம இருக்கும். ஆர்எஸ்எஸ் அவங்க ஒரு கூட்டம் இருக்காங்க, அது பிடிக்கும் பிடிக்காது. அது அரசியல் நடத்துவாங்க, நடத்தாம கூட இருப்பாங்க. இப்ப தமிழ்னு சொல்லிட்டு தமிழ்னு சொல்லிட்டு எத்தனையோ பேர் இங்க இறந்தாங்க. தமிழ் மொழி போர் தியாகின்னு இறந்தாங்க. அது ஐம்பது பேர் நூறு பேர் செத்தாங்க. பலனடைஞ்சது யாரு? கர்நாடக குடும்பம் தான் பலனடைஞ்சு. அதுக்கு என்ன பண்றது? அதை வச்சு அரசியல் தான் பண்ணேன். அரசியல் பண்ணாம யாருங்க நான் கேட்கிறேன். இப்ப இலங்கையில போர் நடந்துச்சு, அவனுக்குள்ள அவங்க சண்டை விட்டு கிடந்தேன். அதை வச்சு எங்க அண்ணன் பிரபாகரன் ஏன் கடவுள் பிரபாகரன் நீங்க கோஷம் பிடிச்சி அவனை பொறுத்துறீங்க? நீங்க அரசியல் பண்ணாமையா இருக்கீங்க? ஏதோ அரசியல் பண்ணால ஒரு சம்பவத்தை வச்சு அரசியல் பண்ணதையே செய்வாங்க. அதுக்கு நம்ம என்ன பண்றது? அதுக்காக தீவை ஏத்த கொடுக்க முடியுமா? முடியுமா? அதெல்லாம் முடியாதுப்பா, அதெல்லாம் முடியாது. அதெல்லாம் ஏத்திட்டே ஆகணும், தீவை ஏத்தி ஆகணும். நீங்க என்ன இங்க நடந்து பேட்டி கொடுக்குற? நீதிபதி அசந்து போயிட்டாங்களே. ஏப்பா தீவை ஏத்து, தீ உயரத்துல தானே பத்தி அப்பதான் இப்ப எல்லாத்துக்கும் தெரியும். அது அளவக்கல் இல்லப்பா, தூவக்கல் தான்ப்பா. அது தீப ஏத்துறதுக்கு தான் வச்சிருக்காங்க. அப்போ நீதிபதி பூரா ரொம்ப ஸ்ட்ராங்கா நம்புறாங்க, ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்றாங்க. ஆர்குமெண்ட்ல கூட சொல்றாங்க. இவர் ஸ்டாலின் அதுன்னு சொல்றாரு, இவர் பேசுறாங்க, எப்படி குப்பையில விட்டுருவாங்க மனுவெல்லாம் தூக்கி. எத்தனை நாளைக்கு இவரு என்ன அறுபது நாளைக்கோ எழுபது நாளைக்கோ ஐம்பது நாளைக்கோ அவர் ஆட்டம். அப்புறம் ஆட்டோமேட்டிக் கேஸ் நடத்தி அயம்பாடு தீபத்தை ஏத்தி போய்கிட்டு இருப்பேன்.